அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய, இன்னும் நமக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு இல்லை என்ற கவலையை போக்கி நம்மிடம் சொந்த வீடையும் நம்முடைய குடும்பத்தில் பரக்கத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும், ஏழை மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசை, நாம் சொந்த வீட்டில் வாழ வேண்டும், நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்ற ஒரு ஆசைதான். அல்லது ஒரு கணவன் இருக்காரு, அவருக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய தாய் தந்தையர்களை, நம்முடைய பெற்றோர்களை நாம் நம் ஒரு சொந்த வீடு கட்டி அவர்களை சொந்தமாக நம்ம வாழ வைக்கணும், நம்ம வீட்டில் நாம் மட்டும்தான் இருக்கணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்ற ஆசை இன்றைக்கு பல ஏழை மக்களுக்கு, செல்வம் இல்லாதவர்களுக்கு இருக்குது. ஆனால் சொந்த வீடு அவர்களுக்கு எந்த காரணத்தினால இல்லாமல் போயிடுது, அல்லது அவங்க வந்து சம்பாத்தியம் கம்மியாக இருக்கும், அல்லது அவர்கள் வந்து எவ்வளோ வேலை பார்த்தாலும் கடனில் போயிடும், நோயினால் அந்த காசு போயிடும், ஏதாவது ஒரு ரீதியாக அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் வந்து எங்கிட்டாவது போயிடும். அதனால் அவர்களால் வீடு கட்ட முடியாது. ஆனால் இந்த ஒரு திக்கரை நாம் ஓதுவதின் மூலமாக அல்லாஹு தாலா நாம் வீடு கட்டுவதற்கான செல்வத்தை நமக்கு தர்றான். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், கடன் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும், என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு நமக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்ர் தான் இந்த திக்ர். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஓதிய திக்ர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் எந்த ஒரு பரக்கத்தும் இல்லை. நம்ம வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்சும் நம்மள்கிட்ட எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது. ஏதாவது ஒரு ரீதியில் அந்த காசு போயிடும், சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனால் நாம் எவ்வளோ கம்மியாக சம்பாதிச்சாலும் அதில் வந்து அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தரக்கூடிய ஒரு திக்ர் தான் இந்த திக்ர். அதுதான் அல்லாஹும்ம குஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிஅலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரஸிகி. இந்த துவாவை யார் தினமும் காலை 100 முறை ஓதி வர்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் ஆசைப்படக்கூடிய அளவிற்கு செல்வத்தையும், அவருடைய குடும்பத்தில் அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு பரக்கத்தையும், இன்னும் அவர்கள்ட்ட வீடு இல்லாட்டி அவர்களுக்கு வீடு என்ற அந்த ஒரு செல்வத்தையும் அல்லாஹ் வழங்குறான். ஆக கண்ணியமானவர்களே, நம்மகிட்ட யார் யார்கிட்டெல்லாம் வீடு இல்லையோ, நம்முடைய குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பரக்கத்து இல்லையோ, நாம் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹு தாலா நம் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான் என்ற துவாவோடு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.